தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் கே.கே.பிள்ளை எழுதிய நூலில் சங்ககாலம் என்ற தலைப்பில் அமைந்த பகுதியிலுள்ள முக்கியமான செய்திகளை காணலாம். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். இலங்கையின் வரலாற்றை கூறும் நூல் மகாவம்சம். கூர்ச்சரம் என்னும் நாட்டை குறிப்பது கூச்சர குடிகை என்பதாகும். அரிட்டைன் என்ற பானை ஓடுகள் அரிசோ என்ற நகரத்து குயவர்கள் வனைந்தது. அகநானூற்றை தொகுத்தவர் உப்பூரிக்கிழார் மகன் உருத்திர சன்மன். தொகுப்பித்தவன் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. நற்றிணையை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. புறநானூற்றை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. ஐங்குறுநூறு தொகுத்தவர் கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை. சங்க இலக்கியத்தில் காலத்தால் பிற்பட்டது கலித்தொகை. கலித்தொகையை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. நெடுநல் வாடையில் பாட்டுடைத் தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். முன்னை முல்லைப்பாட்டில் கன்னல் என்ற சொல் நாழிகை வட்டில் என பொருள்படுகிறது. தமிழ்ச் சங்கத்தை தொடங்கியவர், அதாவது திராமிழ என்ற தமிழ்ச் சங்கத்தை தொடங்கியவர் வச்சிரநந்தி. இந்திரனால் செய்யப்பட்ட நூல் ஐந்திர வியாகரணம். இது சிலப்பதிகாரத்தில் விண்ணவர் கோமான் விழுநூல் என்று கூறப்பட்டுள்ளது. வதுவை நன்மணம் என்பது மணமக்களை நல்ல நீரால் நீராட்டுதலை குறிக்கும். பெரிய மாடி வீடுகள் வேயா மாடங்கள் என்று அழைக்கப்பட்டன. பதினாயிரம் மாணவர்களுக்கு கற்பித்தவர்களுக்கு குலபதி பட்டம் வழங்கப்பட்டது. முல்லை நிலத்தில் ஆடு மாடுகளை காப்பவன் கோன் என்னும் சொல்லால் குறிப்பிடப்பட்டான். ஐம்பெருங்குழு உறுப்பினர்கள் குறிக்கும் உறுப்பினர்களை குறிப்பிடக்கூடிய நூல் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஏரம்பர் என்பது மறைந்த கணித நூலாகும். பாரதப் போரில் பாண்டவ சேனைகளுக்கு பெருஞ்சோறு வழங்கியவன் உதயஞ்சேரன்.
ஒரே பாறையை குடைந்து சிற்பம் அமைக்கும் முறை தமிழகத்தில் முதல் முதலில் மகேந்திரவர்மனால் தோற்றுவிக்கப்பட்டது. கூரம் என்னும் இடத்தில் சிவன் கோவிலை கட்டியவன் பரமேசுவரவர்மன். பெரிய புராணத்தின் பாட்டுடைத் தலைவர் சுந்தரர். திருத்தொண்டர் திருவந்தாதியை இயற்றியவர் நம்பியாண்டார் நம்பி. சிவ சூடாமணி என்று புகழ்ந்து பாராட்டப்பட்டவன் இரண்டாம் நரசிம்மன். இவர் காஞ்சிபுரம் கைலாச கோயிலை எழுப்பியவர். ஏழிசையாய் இசை பயனாய் என்று இறைவனை பாராட்டி பாடியவர் சுந்தரர். பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள் சேர்ந்த தொகை நூலுக்கு நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று பெயர். முதல் ஆயிரத்திற்கு திருமொழி என்றும், இரண்டாம் ஆயிரத்துக்கு பெரிய திருமொழி என்றும், மூன்றாம் ஆயிரத்துக்கு இயற்பா என்றும், நான்காம் ஆயிரத்துக்கு திருவாய்மொழி என்றும் பெயர். சித்தாந்தம் என்னும் சொல்லையும் சமரச சன்மார்க்கம் என்னும் சொற்றொடரையும் முதல் முதலில் கையாண்டவர் திருமூலர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவரும் திருமூலர். சங்கீர்ண ஜாதி என்ற சிறப்பு பெயரை பெற்றவர் முதலாம் மகேந்திரவர்மன். மத்த விலாசம் என்ற நாடகத்தை வடமொழியில் எழுதியவன் முதலாம் மகேந்திரன். ராஜசிம்மனின் மிகச்சிறந்த சிற்ப படைப்பு காஞ்சிபுரத்து கைலாசநாதர் கோவில். பனைமலை ஓவியங்கள் பல்லவர்களால் வரையப்பட்டது. காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற நீதிமன்றத்துக்கு அதிகரணம் என்று பெயர். கோட்ட நீதிமன்றங்கள் விதித்த தண்டனைக்கு அதிகரண தண்டம் என்று பெயர். சிற்றூர்களில் நடைபெற்று வந்த நீதிமன்றங்கள் விதித்த தண்டனைக்கு கரண தண்டம் என்று பெயர். சாசனங்களை செப்பேடுகளில் பொறிக்கும் பொறுப்பை மேற்கொண்டிருந்த அலுவலன் தபதி என அழைக்கப்பட்டான். தானங்களையும் நிபந்தங்களையும் ஆவண உருவத்தில் எழுதி அமைத்தவன் காரணத்தான் அல்லது காரணிகன் என்று அழைக்கப்பட்டான். பட்டி என்று பாடகம் என்றும் சில நிலங்களுக்கு பெயர் வழங்கப்பட்டன. பல்லவர் காலத்தில் வழங்கிய நில அளவைகள் குழி, வேலி என்பன ஆகும். பொன் அளவைகள் களஞ்சி, மஞ்சாடி. நந்திவர்மன் காவேரிப்பாக்கத்து ஏரியை கட்டினான். மகேந்திரவர்மன் மகேந்திரவாடி, மாமண்டூர், உத்திரமேரூர் ஏரி இவற்றை கட்டினான். திருவெள்ளறை ஊரில் தோண்டப்பட்டுள்ள மாற்பிடுகு பெருங்கிணறு.
பிராமணர்களுக்கு தானமாக வழங்கப்பட்ட நிலம் பிரம்மதேயம் என பெயர் பெற்றது. பௌத்த சமண சமண கோவில்களுக்கும் மடங்களுக்கும் வழங்கப்பட்ட நிலம் பள்ளிச்சந்தம் என பெயர் பெற்றது. மன்னன் பிறப்பித்த ஆணைக்கு திருமுகம் என்றும் கோனோலை என்றும் பெயர். ஒருவருக்கு மாற்றித் தர வேண்டிய நிலங்களின் பரப்பை வரையறை செய்து கொடுக்கும் கட்டளைக்கு வரையோலை என்று பெயர். நிசும்ப சூதினி என்ற கோவிலை எழுப்பியவன் விஜயாலய சோழன். ராஜகேசரி என்ற விருதை பெற்றவன் ஆதித்தன். பொன் மாளிகை துஞ்சிய தேவன் என்று பெயரை பெற்றவன் சுந்தர சோழன். ஓரை என்பது tamil இலக்கியத்தில் விளையாட்டு என்னும் பொருளில் வழங்கி வந்துள்ளது.